ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் SAI BABA Motivational Stories சேனலில் இருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆப்ரஹாம் பெஞ்சமின் டிவிலியர்ஸ். இவர் வந்து one of the former international South African கிரிக்கெட்டராக இருந்திருக்காரு. இவர் வந்து கமெண்டேட்டராக இப்போ இருக்கார் அண்ட் யூடியூப் சேனலில் வச்சுருக்காரு. இவர் வந்து ICC ODI player of the இயரை 3 வாட்டி வாங்கியிருக்காரு. இவர் விஸ்டன் ஆஃப் the cricket அவார்டையும் வாங்கியிருக்காரு. இவர் தான் வேர்ல்ட்ஸ் ரெக்கார்டும் வச்சுருக்காரு, ஃபாஸ்டஸ்ட்டு 100 அப்படின்ற ஒரு ரெக்கார்டாக. இவர் வந்து ஃபஸ்ட்டு இவருடைய கிரிக்கெட்டை விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக விளையாடிருக்காரு. இவர் various positions of the middle ஆர்டரில் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து அவருடைய டெஸ்ட் டெபியூட்டாக இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக 2004லேயும், ஓடிஐ டெபியூட்டாக 2005ஓட இயர்லேயும் விளையாடிருக்காரு. அண்ட் 2020 இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் வந்து 2006லேயும் விளையாட ஆரம்பிச்சிருக்காரு. இவர் வந்து 8000 ரன் அடிச்சிருக்காரு போத் டெஸ்ட் அண்ட் ஓடிஐயில். இவர் தான் ஒரு ஃபியூ பேட்ஸ்மேன் ஓவர் ஆவரேஜ் 50 வச்சுருக்கிற பேட்ஸ்மேன்ஸில். இவர் வந்து லிமிட்டட் கிரிக்கெட்டரில், அதாவது டி20யில் attacking player and most innovative and destructive player. அப்புறம் இவர் வந்து அன்ஆர்த்தடாக்ஸ் ஷாட்ஸுக்காக ஃபேமஸ் ஆனவர். வாம்பார்டில் ஆப்ரஹாம் பி டி வில்லியர்ஸ்க்கும் மில்லி டி வில்லியர்ஸ்க்கும் பிறந்திருக்காரு. இவர் வந்து 2 எல்டர் பிரதர்ஸ் வச்சுருக்காரு, அதாவது Jan de Villiers, Wessels de Villiers. இவர் வந்து அவருடைய சைல்டுஹுட்டை ரிலாக்ஸ்டு லைஃப் ஸ்டைலாக இருந்திருக்காரு. இவர் வந்து ஆஃப்ரிக்கானிஷ் ஓயர் சியன் ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்காரு, along with the teammate Faf du Plessis. இவர் வந்து ஃபேப் டூப்ளசிஸும் இவரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். இவங்க வந்து ஹை ஸ்கூல் கிராஜுவேட். அவருடைய ஃபாதர் வந்து டாக்டராகவும் அப்புறம் ரக்பி யூனியன்லேயும் விளையாடிருக்காரு. வந்து 8765 ரன் டெஸ்ட்லேயும் அதில் 22 செஞ்சுரியும் 46 50உம் அடிச்சிருக்காரு. இவர் வந்து இன்னொரு ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காரு, அதாவது 78 இன்னிங்ஸாக டக் அவுட் ஆகாமல் இருந்திருக்காரு. பங்களாதேஷ்க்கு அகேன்ஸ்டாக டக் அவுட் ஆனதுக்கு முன்னாடி வரைக்கும் நவம்பர் 2008 நடந்தது. இவர் வந்து second highest individual score by South African batsman, அதாவது 278. அவர் வந்து ஒகேஷ்னல் விக்கெட் கீப்பராக இருந்திருக்காரு. ஆல்தோ அவரோட ரெகுலர் டெஸ்ட் மேட்சிலேருந்து மார்க் பவுச்சர் ரிட்டர்ன் ஆனதுக்கப்புறம் அவருடைய ஓன் கேப்டன்சியில் இவர் கீப் பண்ணிகிட்டே இருப்பார் டெஸ்ட், ஓடிஐ அண்ட் டி20ஸில். அவர் வந்து 2015 அவருடைய விக்கெட் கீப்பிங்கை குவிண்டன் டிகாக் அப்படின்ற ஒரு பேட்ஸ்மேனுக்காக விட்டு கொடுத்தாரு. இவர் வந்து 2011 வேர்ல்டு கப்புக்கு அப்புறம் இவர் வந்து கிரீம் ஸ்மித்துக்கு அப்புறம் இவர் தான் கேப்டன் ஆனார். 2015இல் இவர் டெஸ்ட் கேப்டனாக இருந்தார். And second test of home series against England கூட இவர் டெஸ்ட் கேப்டனாக மாறினார். இவர் வந்து டெஸ்ட் கேப்டன்சியில் 2016இல் ரிலீஸ் ஆகிட்டார் due to an elbow injury. அதனால் அவர் டீம் விட்டு லாங் பீரியட் வெளியில் இருந்தார். இவர் ஆர்சிபி அணிக்காகவும் விளையாடியிருக்காரு. இவர் 17 பிப்ரவரி, அதாவது இன்றைக்கி 1984ல் வாம்பாட் அப்படின்ற சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு இடத்துல பிறந்திருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் எனக்கும் ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். Thanks.